அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Newly constructed house. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ரெண்டு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. டூ பிஹெச்கே வீடு. திருப்பூரில் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருமுருகன் பூண்டியில் வந்துட்டு இந்த டூ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Newly constructed, borewell, E B connection, tiles flooring எல்லாமே போட்டிருக்காங்க. பெயிண்ட் எல்லாமே அடித்து ரெடி டு மூவ் ஹவுஸாக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கூ கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.